வணக்கம், கிருஷ்ணபிரியா, ஃபங்க்ஷனல் வெல்னஸ் கோச். நமக்கு ரெகுலர் periods வரணும், பீரியட் பெயின் இருக்கக்கூடாது, ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா நான் சொல்ற இந்த உணவுகளை தொடர்ந்து உங்க டயட்ல ஆட் பண்ணிக்கங்க. சீட் சைக்கிளிங் பத்தி எல்லாருக்கும் தெரியும். எந்த சீடை எப்போ எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்லி தர போறேன். அதுக்கு இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பீரியடான டே ஒன்ல இருந்து ஃபோர்டீன்த் டே வரையும் ஃபாலிகுலர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டைம் ஓவுலேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகிற டைம். இந்த நேரத்துல பம்கின் அண்ட் ஃபிளாக் சீடை ஆட் பண்ணிக்கோங்க. இதுல ஜிங்க் அண்ட் ஒமேகா த்ரீ இருக்கு. இது ஃபாலிக்கல் க்ரோத்துக்கும் ஈஸ்ட்ரோஜனை பேலன்ஸ் பண்றதுக்கும் சப்போர்ட் பண்ணும். பீரியடான ஃபிஃப்டீன்த் டேல இருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே வரை லூட்டியல் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இந்த டைம்ல அடுத்து பீரியட் ஃப்ளோ வர்றதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். இந்த டைம்ல white sesame and sunflower seed எடுத்துக்கங்க. இதுல செலினியம் அண்ட் விட்டமின் இ இருக்கு. இது ப்ரொஜெஸ்ட்ரோன் லெவலை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த சீட்ஸை நீங்க பவுடராவோ அண்ட் நார்மல் ஃபார்ம்லயும் எடுத்துக்கலாம். காலை நேரத்துலயும் நீங்க எடுத்துக்கலாம், மதிய உணவோட சேர்ந்தும் எடுத்துக்கலாம். தினமும் ஒவ்வொரு சீட்ல இருந்தும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதுமானதுதான். இந்த வீடியோவை பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான ஹெல்த்தி டிப்ஸ்க்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.